காலையிலேருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் வாசல்ல இருக்காங்க.
அதான் காலையில எனக்கு காலையில விருந்தினர்கள் அதிகமாக வீட்டிற்கு வந்து விட்டார்கள். அலையா விருந்தினர்களாக நமது காக்கி சகோதரர்கள் வந்து விட்டார்கள். எதுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியல. நாங்க ஒரு அமைதியான ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம். நாங்க அது ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கு அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இந்த போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்து இருக்கிறோம். இதை அறிவித்த பின்பு இன்று காலை அதிகாலையிலிருந்தே எனது வீட்டை சுற்றி காவல்துறையினர் போலீஸ் வந்திருக்கிறார்கள். ஆனால் எந்தவித போலீஸ் அடக்குமுறை இருந்தாலும் இந்த டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொணர்வதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்திலும் நாங்கள் சுணங்க மாட்டோம். எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. மக்களின் பணம் சுருட்டப்படுகிறது. இந்த 1000 கோடி என்பது ஆரம்பம்தான். பல லட்சம் கோடிகள் இதில் சுருட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த டாஸ்மாக் அமைச்சர் அதற்காக பெயர் போனவர். அதனால்தான் நான் சொன்னேன், அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போதும் ஊழல் செஞ்சார். அவர் வந்து டாஸ்மாக் அமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆக ஓடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார், போடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார். ஆக இதுதான் அவரோட வேலை. எதை கொடுத்தாலும் கமிஷன் அடிப்பார். கமிஷன் அடிச்சு எங்க கொண்டு கொடுக்கணுமோ அதை கொண்டு கொடுப்பார்கள். ஆக இதை வைத்துத்தான் இவர்கள் கட்சியும் ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய அடக்குமுறைக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம். மக்களுக்காக நாங்கள் போராடித்தான் தீருவோம். இது ஜனநாயக நாடு, எங்களை தடுக்க முடியாது. காவல்துறை ஏன் இங்கே வந்திருக்கிறார்கள்? என்ன குற்றம் செய்தோம் நாங்க? அவங்க வாரண்ட் வச்சிருக்காங்களா? காலையிலிருந்து வந்து எங்களோட தொண்டர்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன். எல்லாரும் போர் வீரர்களை போல துணிச்சலாக கைதாகி கொண்டிருக்கிறார்கள். இன்று போர் ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் உள்ள ஊழல் அத்தனையும் நாங்கள் வெளிக்கொணர்வோம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஓயாமல் நாங்கள் பாடுபடுவோம். நாங்கள் மக்களோடு இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.